Hello my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை, அதனால் நம்ம வீட்டில் பூஜை போட்டிருக்கோம். எல்லா வீட்லேயும் பூஜை போடுங்க, சரிங்களா? நம்ம பூஜையை பார்க்கலாம் வாங்க. அப்படியே பாருங்கள், முருகனுக்கு செவ்வரளி மாலை போட்டாச்சு. இதான் நம்மளோட பூஜை ரூம். யார் யாருக்கு பிடிக்குமோ, லைக் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இல்லை எந்தெந்த சாமி ஃபோட்டோ வைக்கலாம் வைக்கக்கூடாது ஏதாச்சும் உங்களுக்கு எதுவும் சொல்கிறது மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அது சரி பண்ணிக்கிறேன், சரிங்களா? கீழே கணபதி, சரிங்களா? அவருக்கு பிடிச்ச அருகம்பில், அப்புறம் இது அரளிப்பூ, வடை வச்சுருக்குறோம், பாயசம் வச்சுருக்குறோம், மசாலா வடை வச்சுருக்குறோம். இங்கே மசாலா வடை இருக்குது, பாயசம் இருக்குது, தேங்காய், பழங்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த பூஜை பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து என்னென்ன சமையல் செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம அம்மாசிக்கு என்ன சமைச்சோன்னு சொல்லி பார்க்கலாமா? சாதம், சாம்பார், அப்புறம் இங்கே ரசம், இங்கே வந்து பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், சிகப்பு பூசணிக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், சரிங்களா? பாயாசம், வடை எல்லாம் சாப்பிட்டாச்சு, சிந்திரிச்சு. மிச்சம் இருக்க வடை அங்கே சாமி கொஞ்சம் வடை வச்சுருக்குறோம், இங்கே கொஞ்சம் வடை இருக்குது பாருங்கள், சரிங்களா? எல்லாம் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை, அதனால் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லா சுபிக்ஷமும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லா சகல சௌபாக்கியமும் கிடச்சி நீங்கள் நல்லபடியாக வரணும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் பூஜை போடுங்க, சரிங்களா? நான் பூஜை போட்டேன், அதனால் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்காக வேண்டிக்கிட்டேன். குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா எனக்கு குழந்தை இல்லைக்கா, கல்யாணம் 5-6 வருஷம் ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு, அப்புறம் திருமணம் தடை ஏற்படுறவங்களுக்கு, அப்புறம் வியாபார அபிவிருத்தி அடையணும், எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கிறேன். பசங்க ஸ்டூடெண்ட் நிறைய பேர் கேட்க லைவ்ல வந்து நான் பரீட்சை எழுத போகிறேங்க, பாஸ் ஆகணும், இந்த எக்ஸாம் எழுத போகிறேன், எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கிறேன் நான், சரிங்களா? எல்லாருக்காகவும் நன்மையே பிறக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். இன்றைக்கி ஆடி பெரிய அமாவாசை இல்லையா? ஆடி அமாவாசைங்கிறது பெரிய அமாவாசை, அதனால் எல்லாருக்கும் வேண்டிக்கிட்டேன், சரிங்களா? ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, சரிங்களா? Thank you so much. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.